வணக்கம் நண்பர்களே. இப்போ கொஞ்ச நாளாகவே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா பக்கம் ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தலை எம்எஸ் தோனி தான். எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா BCCI வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ் தோனிக்கு ஒரு இந்திய அணியில் ஒரு பொறுப்பு கொடுக்க போகிறதா ஒரு வந்து தகவல் வந்து வெளியாகிருக்கு. இது உண்மைதானா இல்லை ஒரு வதந்தியா? அப்படி என்ன பதவி BCCI தலை தோனிக்கு வந்து கொடுக்க போகிறாங்க? எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதற்கு முன்னாடி இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்க வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. வாங்க தெளிவாக இந்த வீடியோவை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோசியல் மீடியா பக்கம் நீங்கள் போனீங்கன்னாவே பார்த்தீங்கன்னா Dhoni BCCI அப்படின்ட்டு பயங்கரமாக அந்த ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆகிட்டே இருக்குது. இது என்னப்பா வதந்தி என்னதான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா BCCI இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வேர்ல்டு கப்பில் எம்எஸ் தோனிக்கு இந்திய டீமோட ஆலோசகராக, அதை மென்டராக வந்து பார்த்தீங்கன்னா நியமிக்கிறதா ஒரு வதந்தி தான் வந்து பரவிட்டு இருக்கு. இது உண்மைதானா அப்படின்னு கேள்விப்பட்டீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது நான் உண்மைன்னு சொல்லவே மாட்டேன். ஏன்னா எம்எஸ் தோனி சைடு இருந்தும் இந்த தகவலை பற்றிக்கான ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வரல. பிசிசிஐ BCCI சைடு இருந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் இன்னும் வரல. ஆனால் இது இது இப்போ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வதந்தி தான் என்னை பொறுத்த வரைக்கும். இந்த வதந்தி ஆனால் உண்மையானா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும். ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வேர்ல்டு கப்பில் எம்எஸ் தோனி இந்தியன் டீமுக்கு மென்டராக இருந்தார். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வேர்ல்டு கப்லையும் மென்டராக இருந்தால் இந்திய அணிக்கு பெரிய பலம் சேர்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்தியாவில் இந்தியாவில் எங்கே நடக்குது இந்த மேட்ச்சு, ப்ளஸ் அவர் மென்டர் இருக்கும்போது அவரோட அனுபவம், அவரோட கேப்டன்சி எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்திய இளம் வீரர்களுக்கு கிடைக்கும். அது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இளம் வீரர்களுக்கு. அதனால் அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த விஷயம் அது ஒரு வதந்தி தான். இது உண்மையாகவே நடந்தது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வேர்ல்டு கப்பில் இந்தியன் டீமுக்கு மென்டராக வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ் தோனி வந்தார்னா ரொம்பவும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்திய அணிக்கு. அது உண்மையாகவே இருக்கட்டும்னு நம்ம வந்து கஷ்ட கடவுளை தான் வேண்டிக்கணும். இருந்தாலும் நான் உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன். ஆல்மோஸ்ட் Gautam Gambhir கோச்சாக இருக்கார், தலை எம்எஸ் தோனி, இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே பார்த்தீங்கன்னா இவங்க அணுகுமுறை வேற மாதிரி இருக்கும். அதாவது Gautam Gambhir வித்தியாசமாக வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கோச்சிங் ஃபீல்டு வேற மாதிரி இருக்கும், எம்எஸ் தோனி வித்தியாசமாக இருக்கும். இது ரெண்டு பேரும் எப்படி அட்டாச் ஆவாங்க, இது உண்மையே நடந்ததுன்னா இவங்க ரெண்டு பேரும் எப்படி அட்டாச் ஆவாங்கிறது தான் பெரிய கொஸ்டின் மார்க்கே இருக்குது. அதெல்லாம் போக போக பொறுத்து பார்ப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நியூஸ் வெறும் வதந்தி தான் நண்பர்களே, நீங்கள் வந்து யாரும் நம்ப வேண்டாம். இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் எதுவும் வெளிவரவே இல்லை. வெளிவந்தால் மட்டும்தான் இது உண்மை. சப்போஸ் இந்த மாதிரி ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்தது, எம்எஸ் தோனி இந்திய அணியில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வேர்ல்டு கப்பில் ஒரு மென்டராக ஒரு ஆலோசகராக வராரு அப்படின்னா அது எந்த அளவுக்கு இந்திய அணிக்கு ஒரு நன்மையை தரும், வரணுமா வரக்கூடாதா அப்படிங்கிறத நீங்கள் வந்து நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட shandru sixer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் ஆதரவையும் தெரிவிங்க நண்பர்கள். நம்ம வந்து ஸ்மால் யூடியூபர் தான், உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye bye friends.